நூறாண்டு வாழ்கையின் சிந்தை குளிர வைத்த செழுந்தமிழ் செல்வியை வந்தாரை வாழ வைக்க வந்தமிழ் நாட்டினிலே வங்கம் குறையாமல் வணக்கம் செய்த மாபெரும் தமிழ் செல்வி வாழ்க வளர்க வையகமெல்லாம் உன்னை வாழ்த்த வேண்டும் அம்மா. அற்புதமான முறைகளிலே எனக்காக வரவேற்பு கொடுத்தாய். தொட்டனை துரு மணற்கேணி மாந்தரைக்கு கட்டணை துரு அறிவென்று சொன்னார்களே. மணலை தோண்ட தோண்ட எவ்வாறு நீர் சுரக்கின்றதோ அதுபோல கல்வியை கற்க கற்க அறிவுகள் வளரப்பட வேண்டும் என்று சொல்லுக்கு இணங்க. ஆக இந்த இடத்திலே ஒரு நாரத மகரிஷியை இப்படித்தான் வணங்க வேண்டும் என்கிற எண்ணம் வியக்கத்தக்க ஒரு பாமாலை பாடி ஆக பிரம்மதேவரின் புத்திரரே என்று சொல்லி ஆக அற்புதமாக வரவேற்பு கொடுத்தாயே. ஏகாங்க நமஸ்காரம், திரியாங்க நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம், அஷ்டாங்க நமஸ்காரம், சாஷ்டாங்க நமஸ்காரம், இத்தனை வகை நமஸ்காரத்திலே ஒரு நாரத மகரிஷியை ஆக எங்கு கை வைத்து எப்படி வணங்கினாய் என்று மக்களிடத்தில் எடுத்துரைப்பாயாக என்பதற்கு இணங்க வரவேற்புரை கொடுத்தாய். நான் ஒரு எளிய ஒரு வாழ்த்துரை உனக்காக கொடுக்க வேண்டும் அம்மா. மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம். மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம். அண்ணன் விழிகள் கண்ணீர் மலையில் நனைந்தே நாள் வாழ்த்தினே. மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம். நான் யாருக்கு வரவேற்பு கொடுக்குறேன்? நான் வாழ்த்து யாருக்கு கொடுக்குறேன்னு கேட்கிறேன். இந்த சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சக்கூடாது.
பேசிட்டீங்கன்னா பரவாயில்ல, இது பேரு சேட்டை இல்லைங்க, இது யதார்த்தம்.
இருமா இருமா இருண்டு
யதார்த்தத்துக்கு சேட்டைக்கு வித்தியாசம் இருக்கு.
வாயை பொத்துக்கிட்டு இருக்கணும்.
நீங்க வாயை மூடிக்கிட்டு நிக்கணும்.
எனக்கு தெரியும்
வாயை பொத்து வாயை தோறன்றதுக்கெல்லாம் நீங்க யாரு?
இருமா சபை நாகரிகம்.
என்ன நாகரிகம் உங்களை என்ன நாகரிகம் நடந்துக்கிட்டு?
ஒரு நாரத மகரிஷி யாரும் தெரியுமா? இப்ப நீ எனக்கு வரவேற்பு கொடுத்தீங்களே, நான் எங்கேயாவது போனா உனக்கு நான் மரியாதை கொடுத்தேன்.
ஆமா இல்லையா? ஆமா
ஒரு நாரத மகரிஷி உனக்கு நான் வாழ்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதை கேட்க உனக்கு வக்கு இல்ல, வகை இல்ல.
சரி,
உன்னை எல்லாம் யாரு வள்ளின்னு விட்டு இருந்தது? நீங்க வள்ளின்னு வருவீங்க, நாங்க ஏத்துக்கணுமோ?
உங்களை நாரதர்னு யாரு கூட்டிட்டு வந்தாலும் அவர் இருங்க இருங்க வரேன்.
இரு சபை நாகரிகத்தோடு இருமா.
ஏங்க நீங்க இப்போ ஒரு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசி அதுக்கு நான் நிக்கிறேன். ஏன்னா பேச ரெண்டு பேரும் தயாராகிறோம்.
சரி,
அப்படி தயாராகிற ஒரு நிலையில இது வந்து உங்களை நான் மதிக்காம நடந்துகிட்ட விஷயம் கிடையாது. இது ஒரு யதார்த்தமான விஷயம். ஒரு யதார்த்தமான விஷயத்தை ஏத்துக்கிறதுக்கு அறிவு இல்ல, புத்தி இல்ல, மூளை இல்ல.
அறிவு உனக்கு இல்ல, எனக்கு இல்லைன்னு சொல்லாத. நீ உனக்கு அறிவு கிடையாது, அதனால நீ உள்ள போயிருக்க.
நீங்க உங்களை யார் முதல்ல நாரதர் கூட்டிட்டு வந்தா?
இருமா இரு. என்னது
உங்களை யார் நாரதர் கூட்டிட்டு வந்தா?
என்னையவா?
ஒரு யதார்த்தத்தை ஒரு சாதாரண விஷயத்தை ஏத்துக்கிறதுக்கு புத்தி இல்ல.
அம்மா,
நீங்க என்ன நாரதர்?
நீ வச்ச ஆள் இல்ல நான் ஏத்துக்கிறதுக்கு போறா.
அப்புறம் உங்க சட்டம்
நான் வச்ச ஆளு நீ வேணா நில்லுங்க.
எனக்கு யாரு வந்தாலும் சரி, உங்க வேஷம் போட்டு சின்ன ஆளு வந்தாலும் சரி, சின்ன ஆளோட நான் பார்த்து பேச மாட்டேன்.
நான் இரு. சரி,
எனக்கு பேசுறதுக்கு தக்கன ஆளா இருந்தா தான் நான் பேசுவேன்.
அது தெரியும்.
அது இல்லாட்டி நான் வரவும் மாட்டேன், நான் பேச மாட்டேன்.
அப்படியே இல்லைம்மா, ஒரு சபை நாகரிகத்தை ஒரு நான் யாருன்னு சொன்னார் உங்க அண்ணன் நாரதர் தானே சொன்னாரு.
அப்படியே சொல்லுங்க. நாரதர்னு சொன்னாரு. ஆமா, நாரதர் ரொம்ப பெரிய ஆளு, உயர்ந்தவர்.
நாரதருடைய தன்மைகள் என்ன? பெரிய ஆள் தானே. ஒரு பெரியவருக்கு இப்படித்தான் இந்த லட்சணத்துல நீங்க மரியாதை கொடுக்கலாம்
நான் தான் காரணம் சொல்லிட்டேன்னு இது யதார்த்தமான ஒரு விஷயம்.
எப்படி?
உங்களை தேவையில்லாம வேணுக்குன்னு அவமானப்படுத்துற விஷயம் இல்ல.
ஏங்க இருமா இருமா, ஒரே ஒரு உதாரணம் இரு, ஒரு உதாரணம் மட்டும் கொடுக்குறேன்.
இனிமேல் தான் செய்ய போறேன். சொல்லுங்க.
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல யதார்த்தம்னு, கத்தி எடுத்து சிவா குத்திப்புட்டு நான் யதார்த்தமா குத்திப்புட்டு என்ன விட்டுருவாரா?
ஆமா, அது எப்படி?
தவறு தவறு தானே.
ஏங்க, ஒரு கொலை பண்றதுக்கு ஒரு மனிதனோட வந்து நடவடிக்கைக்கு வித்தியாசம் இருக்குல்ல. ஏன் கோவலனை வந்து நெடுஞ்செழிய பாண்டிய கொலை பண்ணணும்னு நினைச்சாரு, கொண்டு வருவேன்னு தானே சொன்னாரு.
இல்ல ஆமா சரி.
வார்த்தை மாறிதானே கொண்டு வாங்கட்டாரு. அப்ப கொலை பண்ணணும்ன்றது திட்டம் கிடையாது, அது ஒரு யதார்த்தமாகவே நடந்தாலும் குற்றமே அப்படின்னு ஒப்புக்கிட்டாரு.
அம்மா இல்ல இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல பிடித்து கொண்டு வா என்று சொல்வதற்கு பதிலாக கொன்று வான்னு ஒரு எழுத்து பிளவாயிருச்சு.
ஆமா ஆமா.
பிளவான உடனே கோவலனை காவலாளிகள் போய் நேரா கொண்டு கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
நீதியை நிலைநாட்டுவதற்காக போய் கேட்கிறா. யாரு? கண்ணகி. சிலம்பை வைத்து தீர்ப்பு சொன்னாயா, சிலம்பில் உள்ள முத்தை வைத்து தீர்ப்பு சொன்னாயா? அப்பதான் பாண்டிய நெடுஞ்செழிய மண்ணு குழம்பி போன. குழம்பி போன உடனே கோப்பெரும் தேவியுடைய சிலம்பு ஒண்ணுதான் நான் களவு வச்சு ஒண்ணு அரண்மனையில இருக்குல்ல, பெட்டகத்தை திறங்க, எடுத்துக்கிட்டு வாங்க. கோவலன் கொண்டு வந்த கண்ணகியோட சிலம்பை கொண்டு வாங்க. ரெண்டையும் சபையிலே சபையை கூட்டி உடைக்கின்றார்கள். ஒண்ணுல முத்து வெளியானது, இன்னொன்னுல மாணிக்கங்கள் வெளியானது. அப்ப ரெண்டுலையும் முத்து வெளியா இருக்குன்னு, இல்ல ரெண்டுலையும் மாணிக்கங்கள் தான் வெளியா இருக்குன்னு. தவறான தீர்ப்பை செய்து விட்டோமேனு அவன் மனுஷன் செத்தான், தப்பு பண்ணா செத்தான். நீ என்ன பண்ணிருக்க இது வரைக்கும்?
ஏன் உங்களை என்ன கொலையா பண்ணிவிட்டேப்பா?
இருமா, நீ தானே சொன்னப்ப அவன் யதார்த்தமா சொன்னானா பதார்த்தம் ஒரு உயிர் வச்சு
சொல்லுங்க. நான் தான் சொன்னேன். நீங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் ஒருத்தர் அப்ப உங்களை கத்தி எடுத்து குத்திட்டு வேணா மன்னிப்பு கேட்போம்.
அது நான் அதை ஏத்துக்கிட்டா தானே இல்ல எப்படி?
இல்ல இல்ல, அப்படி இல்ல இல்ல, கொலை பண்ணிவிட்டு அது கொலை தாங்க, கொலை நடந்துருச்சு மன்னிச்சுக்க வேணா நீதிமன்றத்துல நீதிபதி விட்டுருவாரா?
வேற யாரு இல்லம்மா,
இல்ல இல்ல, எந்த குற்றத்துக்கும் அந்த குற்றத்துக்கு தக்கன தகு வந்து அது தண்டனை.
நீ வேற யாரு வந்தாலும் நீ எங்க வேணாலும் போ, நான் வந்துட்டேன்னா இங்கதான் நிக்கணும். நீ நான் சட்டம் போடுறேன், உன் செவிடாளுக்கு நாள் கிடையாது.
முதல்ல இந்த சட்டம் போறதெல்லாம் நிப்பாட்டுங்க. பேசுறத கேளுங்க. சத்தமா பேசிட்டோம்னா நம்ம விவரமான ஆளு, நமக்கு எல்லாம் தெரியும்.
எப்படி?
ஓங்கி அடிச்சா விஷமில்லைன்னு பேசக்கூடாது.
சரி,
நீங்க ஆரம்பத்துல பேச ஆரம்பிக்கல, இது ஒரு யதார்த்தமா நடந்த விஷயம். இதை ஏத்துக்கிற அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் இல்ல, புத்தி இல்ல, புத்தி இல்ல உங்களுக்கு.
ஒண்ணு இல்ல, பக்குவம் இல்லைன்னு சொல்லாத. நீ தான் புத்தி இல்லாம தான் புத்தி கட்டி போய் உள்ள போன.
அதோட நிப்பாட்டிக்கங்க, புரியுதா? என்ன உள்ள வந்தாங்க?
ஏங்க இந்த இடத்துல நீ எனக்கு வரவேற்பு கொடுக்குற, இந்த வாழ்த்துறை கொடுக்குறீங்க.
உங்கள்கிட்ட பேச நான் தயாராகிறேன், இவ்வளவுதான். இது ஒரு சின்ன விஷயம். இதை ஏத்துக்கிறதுக்கு மனசு இல்லாத ஆளு நீங்க.
அப்ப இருமா இருமா இரு.
என்ன ஒரு மனுஷன், நீங்க என்ன ஒரு சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப இருமா, என்ன பேச விட்டு பேசு. அப்ப நீங்க பாட்டு பாடுனா எங்களை மதிக்க மாட்டியே, பேசுனா தான் மதிப்பு கொடுப்பியே. இதுதான் உனக்கு தெரிஞ்ச லட்சணமா?
அப்படி அர்த்தம் இல்ல. அது
இல்ல உனக்கு இருக்கிற புத்தியா?
வாழ்த்துன்றது ஒரு பாட்டு தானே, அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லையே.
சரி, உனக்கு ஏங்க
இல்ல நீங்க என்கிட்ட கேள்வி கேட்டு பிள்ளைய, அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லாம உள்ள போலையே. இல்ல நீங்க பேசிக்கிட்டு இருக்கலையே, அந்த பேச்சுக்கு நின்று நான் பேசாம உள்ள போலையே.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குமா?
சொல்லுங்க.
அதாவது நீங்க என்ன சொல்றீங்கன்னா பாட்டுங்கிறது உனக்கு சாதாரண விஷயம், ஆனா அதை யாரு பாடுறா அதுதான் முக்கியம்.
யாரு வர்றா பாடுங்க.
புரியுதா? ஆமா, நான் பாடுவேன், நீங்க இரு.
சரிங்க, இருங்க இருங்க. வேணுக்குன்னு தான் போனேன், உங்களை அவமானப்படுத்த தான் போனேன். என்ன பண்ணுவீங்க?
அப்படியா?
அப்படித்தான்.
உனக்கு தெரிஞ்ச லட்சணம் இரு இருமா, பேச விட்டு நீ பேசு.
இல்ல நான் எவ்வளவு மரியாதையா சொல்லி பாக்குறேன்.
என்ன நீ ஆளு, உனக்கு என்ன தெரியும்? மூச்சு என்ன குறவனை நெரிச்சு கொண்டு விடுவேனா?
போட்ட தெரிச்சு போகும் தெரிச்சு.
இந்த சேட்ல தான் மதுரை பக்கம் வச்சுக்கிறணும்.
நான் ஒழுங்கா ஒழுங்கா மரியாதையா சொல்லி பாக்குறேன்.
சரிதானா? மரியாதை நீ என்ன எனக்கு மரியாதை கொடுத்த நீ?
கேட்கலன்னா மதுரையில என்ன, தமிழ்நாட்டுல எங்க நாடகம் நடக்குதோ, எந்த ஊருக்கு போனாலும் நாங்க அப்படிதான் பேசுவோம்.
சரி, என்ன பண்ணுவ அப்படி?
என்ன இப்படி நீங்க?
அதாவது தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் நான் சொன்ன உற்று குண சத்துரு போகாதடா அப்படின்னா காரணம் நீ செஞ்சது தவறு. இந்த இடத்துல இனிமேல் இந்த தவறை செய்யாதுன்னு சொல்றேன். நான் வேணுக்கு இருந்தா போனா இதெல்லாம் அகங்காரம், ஆணவம்.
ஏன் முதல்ல நான் சொன்னேன்ல, நீங்க ஏத்துக்கிட்டீங்களா அதை?
என்ன சொன்ன? எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்லைங்கிறீங்களா?
இல்ல எப்படி ஏத்துக்க முடியும்?
அப்ப ஆமா அப்படித்தான். என்ன பண்ணுவீங்க?
இரு. இப்ப நீ எதுக்காக இங்க வந்த?
காவலுக்கு வந்துருங்க.
என்ன காவல்?
திணை காவல், கருந்தனை செந்தனை.
என்ன துணை? யாருக்காக?
செந்தனை முருகனுக்காக, கருந்தனை எங்களுக்காக.
செந்தினை முருகனுக்காக.
கருந்தனை எங்களுக்கு.
ஏன் கருந்தனை அவருக்கு கொடுத்துட்டு செந்தினை நீங்க வச்சு கொள்ளலாம்ல?
அப்படி இல்ல, செந்தனை என்பது குளிர்ச்சியான தன்மை உடையது.
ஏன் சூடு பொருளை கொடுத்தாருன்னா அவர் என்ன உஷ்ணமாய் வெளியே இருந்து ஓடிட போறாரா?
எங்க குலசாமியை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்ல.
ஏறும் உங்க சரி, உங்க குலசாமி யாரு?
சாமி எங்க சாமி, எங்க இஷ்டம், நாங்க என்னன்னாலும் கொடுப்போம். இதை கொடுங்க இதை கொடுக்காதீங்கிறதுக்கு நீங்க யாரு?
உங்க குலசாமி யாரு?
முருகன்.
முருகன் தானே.
ஆமா, ஆறு படை வீடு
முருகனுக்கு படை வீடுகள் எத்தனை? 6 படை வீடு. இந்த 6 படை வீடு, முதல் படை வீடு, இரண்டாம் படை வீடு, மூன்றாம் படை வீடு, நான்காம் படை வீடு, ஐந்தாம் படை வீடு, ஆறாம் படை வீடு. 6 படை வீடு இருக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. ஒண்ணு இல்ல, கையில வச்சிருக்கிறது என்ன?
கவனம் வச்சிருக்கேன்.
கவனம் எதற்கு?
பறவை வரட்டா?
பறவை ஏன் வரட்டணும்?
ஆமா, தினைய வந்து கொய்திருச்சுன்னா
ஏங்க 2 அரிசியை சாப்பிட்டு போனா உங்க வீட்டு முதலா குறைஞ்சு போகுது.
எங்க சாமிக்கு சாமி வச்சு படையல் பண்றோம்.
சரி,
படையல் பண்ற பொருளை நம்ம சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு தானே எல்லாத்துக்கும் கொடுப்போம்.
ஆமா, சரி.
இது இயற்கையான ஒரு விஷயம் தானே. இதெல்லாம் என்ன குற்றம் கண்டுபிடிக்க போறீங்க?
இதுல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா.
சொல்லுங்க.
அதாவது வந்து இந்த பறவை வந்து இதுல வாய் வச்சுதான் எக்ஸல் ஆயிடும், கைவ குத்த மாதிரி தீட்டாயிரும் பாக்குறியா?
சிறுதொண்ட நாயனாரிடத்திலே சிவபெருமான் போய் பிள்ளை கறி கேட்டார்.
சரி,
பிள்ளைய குலுக்கிய வச்சு அவங்க அம்மா குளிப்பாட்டி அலங்காரம் பண்ணாங்க. அலங்காரம் பண்ணோட பிள்ளைய கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும்னு ஆசை. ஆனா என்ன பண்ணாங்க? முத்தம் கொடுத்தாங்களா?
இல்ல,
இல்ல. அங்க சிவனடியாருக்காக படைக்கக்கூடிய பொருள் நம்முடைய மகன். முத்தம் கொடுத்தோம்னா பிள்ளைக்கு எச்சி படுமேன்னு சொல்லி பிள்ளைக்கு முத்தமே கொடுக்காம அந்த சிவனடியார்களுக்காக சமைச்சு கொடுத்தாங்க இல்லையா?
ஆமா,
அப்ப எச்சிப்பட்ட பொருளுக்கு இறைவன்ட்ட மதிப்பு இல்ல மனிதர்களை பொறுத்தளவுக்கு.
அப்படியே இருங்க. அதாவது வந்து முத்தம் கொடுத்து விட்டால் எச்சில் பட்டு விடும், அதை இறைவனுக்காக படைக்க முடியாது அப்படின்னு தானே பெத்த தாயும் தந்தையும் ஒரு பிள்ளையை அறுத்து சிவன் அடியாருக்கு சிவனே லீலைகளாக வந்து அக அடியாராக வந்து எனக்கு சமைச்சு குடுறான்னு சொல்றாரு. அப்ப தலையை கேட்டானா இல்லையா? சீராளன் என்று சொல்லக்கூடிய பிள்ளையை தான் அறுக்கிறாங்க, கொண்டாந்து வச்சாச்சு. அற்புதமா சொல்றீங்களே, இதெல்லாம் சொல்ற எச்சில் பட்டா இறைவன் ஏத்துக்க மாட்டான்னு. அப்ப இந்த பறவையோட எச்சில் ஏங்க, ஒரு பால் கறக்கிறோம், பால் கறக்கணும்னா எதை வித்து விட்டா பசு பால் கொடுக்கும்?
கண்ணுக்குட்டி இதெல்லாம் எல்லாரும் தானே பேசுறாங்க.
கன்று அவுக்கணும்ல. ஆமா
இதை பேசுறதுக்கு எதுக்கு ரவி பிரசாத் சிவரஞ்சனியா?
இல்லம்மா, நீ சொல்லக்கூடிய நிலை.
இல்ல பால் கண்ணுக்குட்டி வந்து எச்சிப்படுது, அப்புறம் தான் தேனு வந்து தேனீக்களோட எச்சிப்படுது.
ஆமா இல்ல, இதுல நிறைய விஷயங்கள்,
இதெல்லாம் பல காலம் அந்த வசனம்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு.
இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறதுக்காக சுட்டி காட்டுறேன்.
ஆமா, இல்ல ஆரம்பிச்சா அது ஓடிக்கிட்டு இருக்கு, அதை விட்டுருங்க.
ஒண்ணு இல்ல, இருமா இருமா இருமா.
இன்னைக்கும் பாத்திருக்கீங்களா, கண்ணு குட்டி வாய வைக்கும் பால் குடிக்கும்.
சரி சொல்லு, பேசு.
சொல்லாத ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான். பால் குடிக்கும் கண்ணுக்குட்டி பால் குடிச்ச உடனே அப்படியே பீச்சுவாங்க.
வேற என்ன பண்ணுவீங்க?
அதை தண்ணி எடுத்து அதை கழுவி விட்டு அதை சுத்தம் பண்ணி தான் பீச்சுவாங்க.
ஓ ஓஹோ,
அப்ப அப்பவும் மனிதருக்கு செல்லக்கூடிய அந்த பால் கூட சுத்தமா தான் வருது.
அப்படி இருங்க.
சொல்லுங்க.
அதாவது தண்ணீரை அடித்த உடனே பால் சுத்தமாயிருதுல்ல.
ஆமா,
பறவை வந்து திணையில வாய் வச்சுட்டா தண்ணீரை தெளிச்சு படைக்க வேண்டியதானே.
ஒவ்வொன்னா தண்ணியை வச்சு தணைச்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த இதுதான் சேட்டை, இந்த சேட்டை.
என்ன பேச்சு பேசுறீங்க? ஏங்க, ஒரு தினையில போய் தண்ணியை வேணா பாய்ச்சி இனிமேலு இல்ல ஒரு பொருளை வளர விடுறதுக்காக தண்ணி பாய்ச்சுவாங்களா?
இருமா
எதுக்கு நீங்க இப்படி வாங்கி பேசிக்கிட்டு இருக்கீங்கப்பா?
இல்லம்மா,
நீங்க இருங்க வரேன். நீங்க யாரு? நீங்க யாருங்க?
நான் நாரத மகரிஷி. அப்ப உங்க அண்ணன் சொன்னாரா சொல்லலையா?
நாரதர்னா என்னது?
சொன்னார்ல. யார் வந்து சொன்ன?
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஐயா நாங்க சொன்னாதான் நீங்க ஏத்துக்கிறீங்களோ?
ஆமா, நாரதர்னா நீங்க தானே நாரதரு, நீங்க தான் சொல்லணும் இந்த விஷயத்த.
இல்ல நான் தான் கேட்கிறேன். நாரத மகரிஷி, பிரம்மதேவன், கலைவாணி ஆக மூன்று மனைவிகள் உண்டு.
உங்க அப்பா பேர் என்ன? உங்க அம்மா பேர் என்ன? உங்க அப்பாவுக்கு எத்தனை பொண்டாட்டி? யார் யாரு
காயத்ரி, சாவித்திரி, சரஸ்வதி, மூன்று மனைவிகள் உண்டு.
என்று சொல்லக்கூடிய மூணு பொண்டாட்டியில நீங்க வந்து பிள்ளை அவருக்கு.
அவருக்கு பிள்ளை
உங்களுக்கு மூத்தவங்க 4 பேர் இருக்காங்கல்ல,
இருக்கா? தக்கன், வசிஷ்டர், அத்திரி, பிருகி, கிருது, புலகர், புலஸ்தியர் மாதிரி.
அது உங்க கூட பிறந்த 10 பேரு, அதுக்கு முன்னாடி வந்த 3-4 பேர் என்று சொல்லக்கூடிய சனகாதி முனிவர்கள் 4 பேரு.
சரி, ஜனகர், ஜனதன், ஜனார்த்தனர், ஜனத்குமாரர் 4 பேரு. 4 பேரு.
அதுக்கப்புறம் தான் நீங்க 10 பேரு.
ஆமா, உண்மை.
அந்த 10 பேர்த்துல நீங்க நாரதர். உங்க பாட்டை யாரு?
பாட்ட மகாவிஷ்ணு,
அந்த மகாவிஷ்ணு எத்தனை அவதாரம் எடுத்தாரு?
தச அவதார கதாநாயகன் சொல்லுவோம். 10 அவதாரம்.
தசம்னா 10 அவதாரம்.
ஆமா, இல்ல இன்னும் 14 அவதாரம், மொத்தம் 24 அவதார மகிமைகள் உண்டு.
10 அவதாரம் தானா? 10 அவதாரம்னு சொல்றாங்கல்ல, ஒரே இடத்துல பெருமாள் 3 அவதாரம் எடுத்தாரு.
சரி,
எங்க சொல்லுங்க பாப்போம்.
வல்லாளப்பட்டிங்கிற இடத்தை நிப்பாட்டி விட பத்தியா? டக்குன்னு அப்படியே முந்திக்கிறது நமக்கு முன்னால.
ஏன் இதென்ன
இந்த சேட்டை உங்க கூட்டம் எல்லாரையும் நான் பார்த்துட்டேன், புரியுதா?
இருக்கட்டும்.
உங்க கூட்டம் எல்லாரையும் பார்த்துட்டு எல்லாரையும் ஓட்டி அடைச்சு போட்டு தான் இங்க வந்து நிக்கிறேன்.
இது வரைக்கும் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததில்ல.
சிவராஜ் நீ இரு.
அது குறிப்பா எங்கள்கிட்ட வந்தா வர்ற ஆளுக்கு தான் சம்பவம் நடக்கும், எங்களுக்கு சம்பவம் நடக்காது.
அப்படியா? அத்தா, அதாவது என்ன ஒரு தனித்திறமை தெரியுமா உங்கள்கிட்ட? அதாவது வந்து எதிராளி கேள்வி கேட்கறதுக்கு முன்னால சப்புன்னு அடிச்சிடுறது.
கேள்வி இல்லைங்க, இது உங்களை பத்திய விஷயம்.
விஷயம்
நீங்க நாரதரே எதை பத்தினாலும் பேசுற, அது தப்பு இல்ல.
நான் தவறுன்னு சொல்லலையே,
எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு எப்பவுமே அந்த கால நேரத்தை வீணாக்க மாட்டேன்.
அது உண்மைதான்.
அதுக்குள்ள நிறைய தகவல்கள் சொல்லணும், அவ்வளவுதான் எனக்கு முக்கியம்.
நான் அப்படியே நான் வரிசைப்படுத்திட்டு வந்து உனக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்தை புள்ளி வச்சுட்டு அடுத்து போலாம்னு பார்த்தேன்.
நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நாங்க அடிச்சு பிடிச்சிருவோம்.
அதனாலதான் வல்லாளப்பட்டி இடத்துல நிக்கிறேன்னு சொல்றேன். ஆனா வாய காது வரைக்கும் வச்சு பேசுற பத்தியா?
நீங்க உங்க வாயை 77 மைல் வச்சு பேசு.
உன் வாயையும் காதையும் ஒட்ட பிடிச்சு அறுக்கிறக்கா வந்தவன்.
யார் நீங்க?
நின்று பாரு, முடிஞ்சா நின்று நின்று பாரு, நீ நின்று பாரு.
என்னென்ன கையில கிடைக்குதோ அப்படி பிடிச்சி நடந்து போடுவான்.
ரவி பிரசாத்தா சிவரஞ்சனியா?
ஒழுங்கா ரவி பிரசாத் நல்லபடியா ஒழுங்கா மரியாதையா பேசுனா சிவரஞ்சனிட்ட இருந்து மான மரியாதையோட மேடையை விட்டு கீழே இறங்கி போலாம்.
நில்லு. அப்படியா?
வாயெல்லாம் ரொம்ப அதிகமா பேசுனீங்க வச்சுங்க, நாக்கு இருக்காது, நாக்கை பிடிச்சா அறுத்து போடுவேன்.
சரி, எங்க உங்க ஒப்ப மவளை நீ முடிஞ்சா செஞ்சு பாரு, செஞ்சு பாரு.
அட பாட்டு பாட்டை பேர் என்னங்க பாப்ப வாங்க.
நீ செஞ்சுட்டு அப்படின்னா நீ பெரிய ஆளு. நில்லு.
நீங்க என்ன அவன் இப்படி வேணும் பாக்குறேன் வாங்க சொல்லுங்க.
இரும ஏன் வீண் சவிடால் வீண் வாதம்?
இல்ல சொல்லுங்க.
ஒரே ஒரு விஷயம் காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய பாட்டன் மகாவிஷ்ணு அப்படியே கோர்த்துக்கிட்டே வந்து நடுவுல அப்படியே பச்சை மரத்துல ஆணி அடிச்சது மாதிரி அடிச்ச.
ஆணி இல்ல விட்டா நாங்க கொண்ட பாரு அடிப்போம்.
ஓ அப்படியா? இடம் கொடுத்தா தானே அடிப்ப, நீ இல்ல. எங்க முடிஞ்சா அடிச்சு பாரு பாப்போம்.
இப்ப அடிச்சிருக்கேன், எடுங்க
நீ அதுக்கு நான் நீ அடிச்சதை எடுத்து திருப்பி அடிக்கிறனா இல்லையான்னு பாரு.
பாப்ப வாங்க.
என் பாட்டன் மகாவிஷ்ணு எடுத்த அவதார மகிமைகள் ஒரே இடத்துல 3 அவதாரம் எடுத்து விட்டாரு. ஒவ்வொரு சம்பவத்துக்காக ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு இடத்துல தான் போய் எடுத்தாரு. ஆனா ஒரே நிகழ்விலே ஒரே இடத்திலே 3 அவதார மகிமை என்னுடைய பாட்டன் மகாவிஷ்ணு எடுத்தார். எங்க தெரியுமா? ஆலகால விஷம். திருப்பார் கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைகின்ற பொழுது மந்திரகிரி மலையை மத்தாக கொண்டு வாசு என்கிற பாம்பை கயிறாக கொண்டு சந்திரனை தூணாக நிறுத்தி வாசு என்கிற பாம்பை அப்படி கடைகின்றார்கள். கடைகின்ற பொழுது அங்குதான் பாருங்க தேவாமிர்தம் வந்தது. முதல்ல ஆலகால விஷம், அதுக்கப்புறம் தேவாமிர்தம். தேவாமிர்தம் வந்த உடனே அப்ப அங்கு தேவாமிர்தத்தை கொண்டுகிட்டு வந்தவர் யாருன்னு பார்க்கணும். கடைந்து கொண்டு இருக்கின்ற பொழுது மத்து என்ன செய்து கடலை விட்டு தாண்டி பாதாள லோகத்துக்குள்ள போகுது. மந்திரகிரி மலையை மத்தா போட்டாங்களா? அப்ப என்ன செய்யறாரு? உடனே என்னுடைய பாட்டன் மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுக்கின்றார். ஆமை அவதாரம் எடுத்து கடலுக்குள்ளே புகுந்து அந்த தண்டை முதுகுல வாங்குறாரு. அப்ப ஒரு அவதாரம் ஆமை அவதாரம் ஒன்றாயிருச்சா? இரண்டாவது பாருங்க, அமிர்த கலசத்தோடு தன்வந்திரி முனிவனாக என்னுடைய பாட்டன் மகாவிஷ்ணு இரண்டாவது அவதார மகிமையாக ஒரே சம்பவத்துல ஒரே இடத்துல அந்த கடலுக்குள்ள இருந்து அமிர்த கலசத்தோடு வர்றாரு. இரண்டாயிருச்சா? மூன்றாவது அமிர்தத்தை பரிமாற வேண்டும். ஆக மோகினியாக அவதாரம் தொடுத்து அப்பேற்பட்ட இடத்திலே ஒரு பெருமை சேர்த்தார்கள். அப்ப ஒன்று ஆமை அவதாரம், இரண்டாவது தன்வந்திரி அவதாரம், மூன்றாவது மோகினி அவதாரம். ஒரே இடத்துல ஒரே சம்பவத்துல 3 அவதார மகிமைகளை என் பாட்டை எடுத்தேன் அப்படின்னு சரியா தவறா?
சரினா சரி, தவறுனா தவறு.
தப்பா இருந்தா நீங்க பேச ஆரம்பிக்கலன்னு பாடிருப்பேன். சரியா இருந்தாலும் தான் பேசாம இருக்கேன்.
அப்படி இருங்க. ஒண்ணும் இல்ல. குலக்கடவுள் யாருன்னு சொன்னீங்க.
முறையன்னு சொன்னேன்.
இன்னி இந்த வா போங்கிற அந்த இடத்துக்கு நீ போக மாட்டேன். நீ கேள்விக்கு பதில் முடிஞ்சா என்கிட்ட நின்று பாரு.
சார்
சரியான பொம்பளை என்கிட்ட நின்று பாரு. குலக்கடவுள் யாரு?
முறையன்னு சொன்னேன்.
முருகன் தானே.
ஆமா.
முருகனுக்கு முதல் படை வீடு எது?
பழனி.
முதல் படை வீடு எப்படி?
பழனின்னு இல்லையா?
நீங்க ஆமா, நீங்க ஆமாங்கிறீங்க, நீங்க ஆமான்னு சொல்லுவீங்க, நாங்க மண்டே ஆட்டிக்கிட்டு போவோம்.
முடிச்சுதான் இருக்கீங்களா? இல்ல நான் சொன்னா நீங்க ஆமான்னு சொல்லுவீங்க. திருப்பரங்குன்றம் சொல்லுங்க.
இரண்டாவது படை வீடு,
திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணிகை, பழமுதிர்ச்சோலை.
மூன்றாவது படை வீடு, நான்காவது படை வீடு, ஐந்தாவது படை வீடு, ஆறாவது படை வீடு. ஆறு. இப்ப 6 படை வீடு இருக்குல்ல.
ஆமா.
இந்த 6 படை வீட்லயும் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு ஆலயங்கள் முருகனுக்காக இருக்கின்றது.
ம்.
ஒரு கோவிலை கட்டினா குளம் தலைக்கும் நான் சொன்னேன். கோபுர தரிசனம், பாருங்க, பாவ விமோசனம்.
பாவ விமோச்சனம். ம்.
ஒரு கோவிலை கட்டினால் புண்ணியம் உருவாகுமா?
ஒரு கோவிலை கட்டுனா ஒரு சிலையை வச்சா புண்ணியம் தான் கிடைக்கும்.
ஒரு கோவிலை கட்டி சிலையை வச்சா 21 பேர் செத்து போன.
புண்ணியம் கிடைக்கணும்
உன் முருகன் கோயிலை கட்டி 21 பேர் செத்தே போன
கோயிலுக்காக.
கோயிலுக்காக. ஒரு கோயிலை உன்னுடைய குலக்கடவுள் முருகனுக்கு கோவிலை கட்டுவதற்காக 21 பேர் பலியாகிவிட்டான். நீ தான் சொல்ற கோபுர தரிசனம், பாவ விமோசனம், கோடி கோபுர தரிசனம், கோடி புண்ணியம். கோவிலை கட்டுனா எங்க புண்ணியம் வந்துச்சு? உன் குலக்கடவுளை இந்த நிலையில இருக்க, அப்புறம் நீ என்ன நிலையில இருப்ப? 21 பேர் இறந்து போன எந்த கோவில்?
இல்ல நீங்க அங்க இருந்து வரையில கொலை வரையில தான் வந்திருப்பீங்க போல, நீங்க பார்க்க வரணும்னு.
உண்மையா?
இல்ல திட்டம் போட்டு வந்த மாதிரி தான் இருக்கு நீங்க பேசுறது.
சத்தியமா ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறவா, ஏன்னா கோவிலுக்கு முன்னால ஆலயத்துக்கு முன்னால நான் பேசுறேன்.
பேசு
நம்ம ரெண்டு பேரும் நடிச்சு 10 வருஷம் இருக்குமா?
இருக்கும்.
எந்த இடத்துல பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியுமா?
ஒரு 9 வருஷம் இருக்கு. சிவகங்கை பக்கம்.
எந்த ஊர் தெரியுமா?
ஊர் ஞாபகம் இல்ல.
ஊடு முடிக்கரை.
முடிகரை. முடிகரை.
முடிக்கரை, முடிக்கரை மேடை 9 வருடங்கள் முடிந்து விட்டது. எங்களோட நாடகம் நின்று போச்சு. அப்படி இல்ல, இருக்கக்கூடாது. ஆனா கொலவெறியோட தான் வந்தேன். 9 வருஷத்துக்கு அப்புறம் உன்னை சந்திக்கிறேன்னா சும்மா வருவனா? சும்மா வருவனா? இது இந்த 10வது வருடத்துல உன்னை சந்திப்பதற்காக ஐயன் விநாயகனுடைய அருள் கிடைத்தது. ஆக சரி, நீயும் சம்மதம் கொடுத்த நானும் 2 பேரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய நிலை உருவாச்சு 10 வருடங்களுக்கு பிறகு. ஆனால் வீட்டை விட்டு புறப்படுகின்ற பொழுதே வல்லாளப்பட்டி கூட்டம் வருதுன்னா ஒரு பிரட்டு பிரட்டாம வரமாட்டேன். முடிஞ்சா சரியான பொம்பளை நின்று நீ உண்மையிலே பெரியான்
அவரே ஒத்துக்கிட்டாரு.
பேசுண்டேன்.
திட்டம் போட்டு தான் வந்திருக்கேன்னு ஒத்துக்கிட்டீங்க.
உண்மைதான், நான் உண்மைண்டேன்.
ஒத்துக்கிட்ட வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
சரிதானா?
எங்க ஊரை பத்தி சொன்னது ரொம்ப சந்தோஷம்.
பேசு.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்பவுமே நான் இந்த ஊரு அதனால சிவரஞ்சனி நான் சொன்னது கிடையாது. சிவரஞ்சனி அவ்வளவுதான்.
ஓ அப்படியா?
நான் யாரு? என் தாத்தா அதை பண்ணாரு, எங்க அப்பா இதை பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் வாழ கூடாது, பிழைக்க கூடாது. நம்ம என்ன பண்ணோம், நம்மளால என்ன முடியும், அதை மட்டும் தான் நினைச்சு ஒரு மனுஷன் வாழணும். நான் அதை நோக்கி போற ஆளு. அதனால நீங்க ஊரை சொன்னதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
சரி,
இருந்தாலும் சிவரஞ்சனிட்ட நீங்க என்ன பேச போறீங்க?
சிவரஞ்சனி கிட்ட தான் பேச வந்திருக்கேன்.
ரவி பிரசாத் அவர்களே, நீங்க செய்யணும்னு நினைக்கல, உங்களை சோழியை முடிச்சு கொண்டு விடுவேன் நானு.
ஆத்தா சிவரஞ்சனி. சரி, நீ சரியான பொம்பளை, நீ முடிச்சு முடினா நீ உண்மையிலே பொம்பளை.
அப்படியா?
ஆமா, நான் ஏத்துக்கிறேன்.
அப்படி அடேங்கப்பா, பெரிய
சபையறிய ஒருத்தன் வாங்கிட்ட இன்னைக்கு தோத்து போறேன் அப்படின்னா அடுத்த மேடையில உன்னைய ஆக தோற்கடிக்க போறேன்னு அர்த்தம்.
நிறைய நாடகம் இருக்கு உங்களுக்கு, எனக்கு இருக்கு.
உண்டுதானே? பேசு.
வாங்க பாப்போம்.
உன்னுடைய குலக்கடவுள் முருகனுக்கு ஒரு கோவில் கட்டுறாங்க. கோவில் கட்டுனா புண்ணியம் சொன்ன இந்த வாயி 21 பேர் செத்தே போன எந்த ஊரு, என்ன கோவில் சொல்லு?
இன்றைக்கு இருக்கக்கூடிய திருச்செந்தூர் என்று சொல்லக்கூடிய திருச்சீரளவாய்.
ஏன் ஏன் இந்த நிகழ்வு நடந்தது?
வாய மூடி தொலைங்க.
ஏன் நீ வாய திற?
பேசி சொல்லிக்கிட்டு இருக்கே, அப்புறம் அதுக்குள்ள என்ன ஊடல்
ஏன்னு உடனே குறுக்கு விசாரணை பண்ணணும், இல்லைன்னா நீ மொட்டையா சொல்லிட்டு போயிருவ.
குறுக்கு விசாரணை.
சொல்லு சொல்லு, காப்பி
வழக்குரைஞர், அதனால குறுக்கு விசாரணை பண்றாரு.
ஆமா ஆமா,
நாங்க என்ன சாட்சியா உங்களுக்கு? நீங்க வழக்கறிஞர், நானும் வழக்கறிஞர் தானே பேசுனீங்க.
பேசு.
ஏன்னா இப்ப திருச்செந்தூர் என்று சொல்லக்கூடிய அந்த திருச்சீரளவாயிலே இன்றைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முருகனுடைய மிக உயர்வான ஒரு ஆலயம்.
எங்க
அந்த ஆலயத்துல நேரடியாக கண்கூடாக அங்க போய் என்ன வேண்டிட்டு வந்தாலும் அது அப்படியே நடக்கும். எனக்கு நிறைய அது மாதிரி நடந்திருக்கு. நிறைய விஷயங்கள் நான் போய் முதல்ல வேண்டிட்டு வருவேன். ஒரு 3 மாசம் 5 மாசத்துக்குள்ள அந்த விஷயம் நமக்கு நிச்சயமா நடக்கும், கிடைக்கும். அது செல்வமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல விஷயம் நினைச்சாலும் முருகனுடைய அருளால கிடைக்கும். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தவர் அந்த முருகப்பெருமான். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமான் அந்த ஆலயத்திலே ஒரு நேரத்துல கொடிமரம் வைக்கணும். இன்னைக்கு திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய இந்த கொடிமரத்தை வந்து எப்படியாவது எங்க இருந்து எடுத்துட்டு வரலாம். ஏன்னா கொடிமரம் இல்லாம கோவிலினுடைய மகிமை வந்து எடுத்து காட்ட முடியல. கோவிலுக்கு திருவிழா எடுத்தா தடைபடுது. அதனால கொடிமரம் வேணும் அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் ஆசாரி அப்படின்னு சொல்லி ஒருத்தர், இந்த ஆறுமுக ஆசாரியினுடைய தலைமையில 20 பேர் கொண்ட குழு திருச்செந்தூர்ல இருந்து மேற்கு மலை தொடர்ச்சி பக்கம் கிளம்புறாங்க. நல்ல தரமான ஒரு அதாவது கொடிமரத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி. அப்ப கொடிமரம் கொண்டுட்டு வரணும், 20 பேர் போனா தானே கொண்டுட்டு வர முடியும். இவரோட சேர்த்து மொத்தம் 21 மாட்டு வண்டி போகுது. அப்ப 21 மாட்டு வண்டி எடுத்துக்கிட்டு போகும்போது திருச்செந்தூர்ல ஒரு முத்தாரம்மனுடைய கோவில்ல போய் சாமி கும்பிடுறாரு. யாரு? ஆறுமுக ஆசாரி உள்ள போய் கும்பிடுறாரு. கும்பிடும் போது அந்த அம்மனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. அப்ப அவர் கேட்கிறார், என்ன முருக விஷயமா கொடிமரம் எடுக்கிறதுக்காக மேற்கு தொடர்ச்சி மலை பக்கம் போறோம், மொத்தம் 21 பேர் போறான். இந்த 21 பேர் போயல இந்த அம்பாளை வணங்கி போலாம்னா ஏன் இந்த அம்பாளுடைய கண்களிலே நீர் வழிகிறது அப்படின்னு பாக்குறாரு. அப்ப உற்று நோக்கும் போது அங்கே குரல் கேட்கிறது. என்ன கேட்கிறது? போகக்கூடியவங்க நீங்க 21 பேர் போறீங்கப்பா, ஆனா அங்க 20க்கும் மேற்பட்ட உயிர் பலியாக போகிறது செல்லக்கூடிய இடத்துல அப்படின்னு கேட்டுருச்சு. இதை யார்ட்டையும் வெளியில சொல்லாத அப்படின்னு சொன்னோடனே அவர் வெளியில வர்றாரு. மனசு சரியில்லை, நம்மளை நம்பி இத்தனை பேர் வர்றாங்க, ஆனா கோவில் காரியம் கெட்டு போயிடும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பகுதியைச் சேர்ந்த சின்னத்தம்பி மரக்காயர் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியரும் தன்னுடன் அழைத்து கொண்டு செல்கிறார். இஸ்லாமியர் துணையாக வருகிறார். எதுக்கு? திருச்செந்தூர் முருகன் கொடிமரத்துக்காக கூட போறாரு ஒரு இஸ்லாமியர். அப்ப கூட போகும்போது எல்லாரும் சேர்ந்து போறாங்க. இவர் சின்னத்தம்பி மரக்காயர் யாருன்னு கேட்டா, அதாவது மை போட்டு பார்ப்பதிலே கை தேர்ந்தவர், நல்ல விஷயத்துக்காக, நல்ல விஷயத்துக்கு மட்டும் பண்ணுவார். அப்ப இவர் அழைத்து கொண்டு மொத்தம் 22 பேர் போறாங்க. அப்படி போகும்போது காக்காட்சி மலைன்னு சொல்லுவாங்க. அந்த காக்காட்சி மலை பகுதியில பாக்குறாங்க, நல்ல மரம் கிடைக்கல. இறுதியாக அந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலே ஒரு அருமையான ஒரு தரம் வாய்ந்த சந்தன மரத்தை கண்டார்கள். அப்ப இந்த சந்தன மரத்தை கண்ட உடனே இந்த மரத்தை எப்படியாவது எடுத்துட்டு போயிடலாம், 21 மாட்டு வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வெட்டலான்னும் போது என்ன ஆகுது அப்படின்னா மரம் வெட்டுப்பட மாட்டேனுது. அப்ப சின்ன தம்பி மரக்காயர் என்ன பண்றாரு, மை போட்டு பாக்குறாரு. பார்த்தா அந்த சந்தன மரத்துல 21 மாட தெய்வங்கள் உள்ளது. அந்த 21 மாட தெய்வங்களும் இந்த மரத்திலே வாழ்கிறது. அப்ப இந்த மரத்தை தொட்டா தொட்டவே உயிரோட போக முடியாது அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. சொன்னாலும் வேற வழி இல்லை. அப்ப வெட்டும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க மரத்தை வெட்டப்பட்ட அந்த கோடாரி அவர்களுடைய கழுத்தை வெட்டுகிறது. அத்தனை பேர் இறந்து போயிடுறாங்க. ஆறுமுக ஆசாரி மட்டும்தான் உயிரோடு இருக்காரு. இவர் திரும்பி பார்க்கிறாரு, சின்ன தம்பி மரக்காயர் இறந்து கிடக்கிறார். அப்ப 21 உயிர் போயிருச்சு. அப்ப இவரையும் ஆறுமுக ஆசாரியும் துரத்துது. என்ன இந்த 21 மாட தெய்வங்கள். அவர் அங்க இங்கே ஓடி கடைசியில இன்றைக்கு பாபநாசம் போனவங்களுக்கு தெரியும், மேல அந்த அணைக்கட்டுக்கு மேல போனோம்னா சொரிமுத்து ஐயனார் கோவில்னு ஒரு கோவில் இருக்கும். அந்த சொரிமுத்து ஐயனார் இடத்திலே அடைக்கலம் புகுந்து உள்ள போயிடுறார். அப்ப ஐயனார் பார்த்தாரு, 21 மாட தெய்வங்களையும் அழைத்தார். இங்க வாங்க, இந்த கொடிமரம் என்னோட சகோதரனுக்காக செல்ல வேண்டிய ஐயனார் யாரு? ஐயப்பன் தானே. ஐயப்பன் யாரு? முருகன் சகோதரன் தானே. என் சகோதரனுக்காக செல்ல வேண்டிய மரம், அதனால இந்த மரத்துல நீங்க கோவில்ல போய் இதே மரத்துல வாழுங்க, நீங்களே இதை எடுத்து செல்லுங்கள் அப்படின்னு சொரிமுத்து ஐயனாருடைய கட்டளைக்கிணங்க அந்த 21 மாட தெய்வங்களும் அந்த மாட்டு வண்டி 21 மாட்டு வண்டி எடுத்துட்டு வந்தாங்கல்ல, அதை ஒன்றாக பொருத்தி அந்த மரத்தை ஒரு மரத்தை வச்சு கொண்டுட்டு போய் கொடிமரமாக இன்றைக்கு திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த கொடிமரம் 21 மாட தெய்வங்களால் எடுத்து செல்லப்பட்டது, மனிதர்களால் எடுத்து செல்லப்பட்டது கிடையாது, தெய்வங்களால் எடுத்து செல்லப்பட்டது. இன்னைக்கு அந்த 21 தெய்வங்கள் அந்த மரத்திலே உள்ளது. அப்ப மொத்தத்துல முருகன் கோயிலுக்காக 21 பேர் உயிர் போச்சு. எங்க அப்படின்னா திருச்செந்தூர்ல அந்த கொடிமரத்துக்காக, இறைவனுக்காக. இன்றைக்கு அவங்க அந்த விஷயங்களை வந்து வெளிப்படுத்தாவிட்டாலும் ஆனா நடந்த தகவல் உண்மைதானே.
அற்புதம். காரணம் நன்றி. அற்புதம். ஏன்னா உண்மையை சொல்கின்ற பொழுது தடுத்து பேசுவதற்கு அனாவசியமான ஒரு தன்மையா போயிடும்.
நன்றி நன்றி.
காரணம், ஆறு படை வீட்டிலே இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூரிலே கோவிலை கட்டியாச்சு, கொடிமரம் கிடையாது. அப்ப கொடிமரத்தை கட்டுவதற்காக நீ சொன்ன மாதிரி 21 மாத தெய்வங்கள் உருவாகி ஆக 21 வண்டி மாட்டி ஒரு வண்டியை ஆக்கி அப்பேற்பட்ட நிலையிலே கொண்டு வந்து நிலைநாட்டியது. அந்த கொடிமரத்தை செய்தவர் யார் அப்படின்னா ஆறுமுக ஆசாரி. அவருக்கு ஒரு பெருமை கிடைத்தது அந்த இடத்திலே. அதே மாதிரி சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலிலே, அந்த காளையார் கோவிலிலே ஒரு தேர் உண்டு. அந்த தேரை செய்தவர் எந்த ஆசாரி தெரியும்?
குப்பமுத்தாசு
அவ்வளவுதான் விஷயம். அப்ப ஆனா எங்க வேணாலும் எட்டு பிடிப்பியோ இல்ல, எங்க வேணாலும் நீங்க எட்டு பிடிப்பீங்களோ?
அங்க என்ன அப்படின்னு கேட்டா என்னது என்னது ஏன் நீங்க எங்கனாலும் நீங்க போய் காமிப்பீங்களோ?
இல்ல அவ்வளவு தைரியமா? இல்ல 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 அவ்வளவு தைரியமா?
இல்ல உடனே இந்த ஆசாரிய சொன்னா அந்த ஆசாரி யாரா தெரியாம நின்றுவோமா?
இந்த ஆச்சாரி யார்? இந்த ஆச்சாரி யாருங்க போது அந்த ஆச்சாரி தெரியலைன்னா கொட்டு விழுந்திருக்கும்.
ஏங்க அப்படி கெட்டனை முடிச்சு போய் அலையிறீங்க?
கெட்ட நம்மள திறமைக்கு பரிசு, திறமைக்கு பரிசு இருக்கு.
அப்ப உங்களை சோதிச்சா குப்பமுத்து ஆசாரி என்ன பண்ணாரு?
குப்பமுத்து ஆசாரி தேரை செய்தார். அங்குள்ள தேரை.
மருது சகோதரர்கள் அவருக்கு எல்லாத்துக்குமே பணம் கொடுத்தாங்க.
ஆமா,
அவங்களை கொடுக்கும்போது வேணான்ட்டாரு குப்பமுத்து ஆசாரி.
வேண்டாம்னார் முதல்ல.
ஏன் அப்படின்னா அவர் வந்து முதல் முதல்ல தேர் செய்யும் போது பிள்ளையாருடைய சிற்பத்தை செதுக்கும் போது அந்த சிற்பம் ஒடிஞ்சு போச்சு.
ஆமா,
அப்ப துதிக்கி ஒடிஞ்சு போச்சு, ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகுது.
அபசகுணம் நடக்க போகுதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு.
அப்ப